டிசம்பர் பதினைந்தாம் தேதிக்கான முக்கிய தினங்கள் மற்றும் வரலாற்று நிகழ்வுகளின் தொகுப்பு. முக்கிய தினங்கள், இம்பார்ட்டன்ட் டேஸ். சர்வதேச தேநீர் தினம், International Tea Day, December fifteen. இரண்டாயிரத்தி ஐந்து முதல் இந்தியா, இலங்கை போன்ற தேயிலை உற்பத்தி செய்யும் நாடுகளில் டிசம்பர் பதினைந்து அன்று சர்வதேச தேநீர் தினம் கடைபிடிக்கப்பட்டு வந்தது. ஐக்கிய நாடுகள் சபை சமீபத்தில் மே இருபத்தி ஒன்றாம் தேதியை அதிகாரப்பூர்ண சர்வதேச தேநீர் தினமாக அறிவித்துள்ளது. இருப்பினும் டிசம்பர் பதினைந்து தேயிலை உற்பத்தியாளர்கள் மத்தியில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நாளாக இன்றும் பார்க்கப்படுகிறது. இந்திய மற்றும் தமிழக வரலாற்று நிகழ்வுகள். சர்தார் வல்லபாய் பட்டேல் நினைவு தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பது. இந்தியாவின் முதல் துணை பிரதமரும் உள்துறை அமைச்சருமான இந்தியாவின் இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேல் மறைந்த தினம் இன்று. இந்திய சுதேச சமஸ்தானங்களை ஒன்றிணைத்து ஒரே தேசமாக உருவாக்கியதில் இவரின் பங்கு மகத்தானது. பொட்டி ஸ்ரீராமுலு மறைவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு. தனி ஆந்திர மாநிலம் கோரி உண்ணாவிரதமிருந்த சுதந்திர போராட்ட வீரர் பொட்டி ஸ்ரீராமுலு தனது உயிரை தியாகம் செய்த நாள் இன்று. இவரது மறைவே மொழிவாரி மாநிலங்கள், அதாவது ஆந்திரா பின்னர் சென்னை மாகாணம் தமிழ்நாடு என உருவானது, பிரிக்கப்படுவதற்கு முக்கிய காரணமாக அமைந்தது. காசி தமிழ் சங்கமம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு. வாரணாசிக்கும் காசிக்கும் இடையிலான பழமையான கலாச்சார தொடர்பை புதுப்பிக்கும் வகையில் நடத்தப்பட்ட முதல் காசி தமிழ் சங்கமம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இதே நாளில் டிசம்பர் பதினைந்து நிறைவடைந்தது. பிறப்பு மற்றும் இறப்பு, Birth and death anniversaries. Vinu Chakravarthy பிறப்பு. தமிழ் சினிமாவின் பிரபல நடிகரும் எழுத்தாளருமான வினு சக்கரவர்த்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து பிறந்த தினம். இவர் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். ப. ராமமூர்த்தி இறப்பு. இடதுசாரி தலைவரும் சிறந்த நாடாளுமன்றவாதியுமான ப. ராமமூர்த்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு மறைந்த தினம். வால்ட் டிஸ்னி இறப்பு. உலக புகழ்பெற்ற கார்ட்டூன் கதாபாத்திரமான மிக்கி மவுஸ் என்பவரை உருவாக்கியவரும் டிஸ்னி நிறுவனத்தின் நிறுவனருமான வால்ட் டிஸ்னி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறு மறைந்த தினம். உலக வரலாற்று நிகழ்வுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வெள்ளி கிரகத்தில் தடம் பதித்த வெனீரா செவன். சோவியத் ஒன்றியத்தின் வெனீரா செவன் விண்கலம் வெற்றிகரமாக வெள்ளி கிரகத்தில் தரையிறங்கியது. வேற்று கிரகத்தில் மென்மையாக தரையிறங்கி சிக்னல்களை அனுப்பிய முதல் விண்கலம் இதுவாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது Gone with the Wind. Hollywood வரலாற்றில் மிக பிரசித்தி பெற்ற திரைப்படங்களில் ஒன்றான கான் வித் the wind அமெரிக்காவில் திரையிடப்பட்டது. நன்றி, வணக்கம்.